ஒரு படைப்பாளனுடைய படைப்பு என்பது ஒன்று சமூகத்தில் உள்ள இழிவை சாடுவதாக இருக்க வேண்டும், அல்லது தன் படைப்பின் வழியாக இந்த சமூகத்திற்கு ஏதேனும் கருத்து சொல்லுவதாக இருக்க வேண்டும். அவர்களை தான் என்னளவில் நான் ஒரு சிறந்த படைப்பாளியாக பார்க்கிறேன். அந்த வகையில் விழித்திரு திரைப்படத்தை எடுத்திருக்கின்ற இயக்குனர் மீரா கதிரவன் அவர்கள் அவருடைய திரைப்படத்தை சமூகத்தில் இருக்கின்ற அவலங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறார். அரச பயங்கரவாதத்தின் கொடூர முகத்தையை, அது ஒரு எளியவனை, செல்வம் வைத்திருப்பவனும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவன் ஒரு எளியவனை எப்படியெல்லாம் அந்த விஷயம் பாதிக்குது அப்படின்றத மிக அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறார். அந்த படம் மிகவும் எனக்கு பிடித்ததாக இருந்தது. அந்த திரைப்படம் குறித்து சமூக வலைதளங்களில் ஒன்றான முகநூலில் நான் ஒரு விமர்சனம் எழுதியிருந்தேன். நன்மையோ தீமையோ நாம் யாருக்கும் செய்யாதவரைதான் அவர் நமக்கு அந்நியமானவர். இரண்டில் ஏதேனும் ஒன்றை செய்துவிட்டால் அவர் நமது வாழ்வில் ஒரு அங்கமாகி விடுவார் என்று மறுக்க முடியாத வரிகளோடு தொடங்குகிறது கதை. மீரா கதிரவனின் எழுத்து இயக்கத்தில் உருவான சமூக அவலங்களினால் அப்பாவி மனிதர்கள் அனுபவிக்கும் சொல்லொண்ணா துயரங்களை சிறப்பாக காட்சிப்படுத்தி தம் மனக்கண் முன் பல சம்பவங்களை அசைப்போட வைக்கிறது இத்திரைப்படம். அதிகாரத்தையும் செல்வத்தையும் வைத்துக்கொண்டு எளிய மனிதனை எளிதில் பலியாக்கும் இச்சமூக அரசியல் இவர்களின் கால்நக்கிகளாய் வாழும் காவல்துறைகளாலும் ஊடகத்தாலும் சமூக அவலங்களால் சமூக விரோத செயல்களால் ஈடுபடும் மனிதர்களால் ஏற்பட்ட சிறிய பிழைகள் கூட ஒரு மனிதனின் வாழ்வின் பக்கத்தை எந்த அளவிற்கு புரட்டி போடுகிறது என்பதை காட்சி அமைப்புடன் விளக்குகிறது இத்திரைப்படம். மனிதநேயம் கொண்ட ஒரு சில நல்லுள்ளங்கள் கொடுக்கும் தைரியத்தால் தன் மரணத்தின் இறுதி வரை ஓடி ஓடியே இறந்து போன இப்படத்தின் முத்துக்குமார் என்கின்ற கதாபாத்திரம் கண்ணீரை மட்டுமே வரவழைக்கவில்லை, மாறாக சமீபத்தில் இறந்து போன யாரை நினைவுபடுத்துகிறது என்பது இங்க இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். அரச பயங்கரவாதத்தாலும் காவல்துறையின் கொடூர கரங்களாலும் கொல்லப்பட்ட ராம்குமாரை நினைவுபடுத்துகிறது எனக்கு அந்த காட்சி அமைப்புகள். பார்வையற்ற அப்பாவை தேடி விட்டுவிட்டு தன் நாய்க்குட்டியை தேடி அலையும் அப்பெண் குழந்தை சம்பந்தப்பட்ட காட்சிகள் ஒரு கணம் படபடப்பை உண்டு பண்ணியது. ஏனெனில் ஒருவேளை அக்குழந்தையை பாதகர்களால் ஏதேனும் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவாரோ என்று. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற குற்றங்களை விட பெண் குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் தான் அதிக அளவில் நடைபெறுகிறது என்று சமீபத்திய புள்ளி விவரங்கள் எல்லாம் நமக்கு சொல்கிறது. மேலும் அந்த கிறிஸ்டினா என்கின்ற பெயரில் வரும் அந்த மாடர்னான ஒரு பெண், அவர் நம்மளுடைய நினைவில் அந்த பணக்கார ஆணிற்கு ஒரு நாள் அந்த சராசரி வாழ்வை அந்த பணக்கார ஆண் கூட வந்திருக்கிறாரு, விக்கின்னு நினைக்கிறேன் அவருடைய கதாபாத்திரம்.
மனிதனாக வாழ காட்டிய விதத்தில் நினைவில் இருக்கிறார். முத்துக்குமாருக்கு உதவும் வானொலியில் பணியாற்றும் அப்பெண் முதற்கொண்டு ஒரு மனிதனின் பர்ஸை பிட்பாக்கெட் அடிப்பதால் அவன் வாழ்க்கை எவ்வாறெல்லாம் சின்னாபின்னமாகி சீர்குலைந்து போனது என்பதை உணரும் இடத்தில் திருடனாக வரும் அந்த மனிதன் தன் தவறை உணரும் இடத்தில் மானுடத்தால் உயர்ந்து நிற்கிறார். இப்படத்தின் தாக்கத்திலிருந்து, அதாவது ஒரு திரைப்படத்தை பார்த்துவிட்டு அந்த திரைப்படம் குறித்த தாக்கம் ஒரு 3 நாள் நமக்கு இருக்கிறதுன்னு சொன்னாதான் அது ஒரு மிகுந்த சிறந்த திரைப்படம்னு கூட நான் சொல்லுவேன். இந்த திரைப்படத்தினுடைய தாக்கம் எனக்கு தொடர்ந்து ஒரு 4 நாள் இருந்தது. அந்த திரைப்படத்தை ஒரு ஒரு காட்சிகளும் எனக்கு வந்து நினைவில் வந்து வந்து போயிட்டு இருந்தது. எப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடியவங்கெல்லாம் நாங்கள் அங்கே ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கிற திரைப்படங்களை தான் கொண்டாடுறாங்க. இங்கே இருக்கிற திரைப்படங்கள்லாம் தமிழ் சினிமாலாம் என்ன காப்பி அடிக்கிறாங்க. எப்படி காப்பி அடிக்க முடியும்? இங்கே இருக்கிற சூழலில் இங்கே இருக்கிற ரியாலிட்டியை இங்கே இருக்கிற விஷயங்களை தான் படம் எடுத்து இங்கே காட்டிகிட்டு இருக்க முடியும். ஸோ ஹாலிவுட் ரேஞ்சுக்கெலாம் படம் பண்ணுறது வந்து யாருக்கானது? அது கலை வந்து மக்களுக்கானது தானே. கலை வந்து மக்களுக்கானது. பாலுணர்வுகளை தூண்டக்கூடிய சினிமா படங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் விழித்திரு போன்ற சமூக அவலங்கள் குறித்து பேசுகின்ற இந்த திரைப்படத்திற்கு வரவேற்பு என்பது திரையரங்குகளில் சொற்பமாக தான் இருந்தது. நான் சென்ற அந்த திரையரங்கில் கூட ஒரு 50 பேர் மட்டும்தான் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அதை குறித்த விவாதங்கள்லாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசும்பொழுது கூட குறிப்பிட்டு பேசினார். மற்றுமுள்ள அனைத்து திரைத்துறை சம்பந்தப்பட்ட இயக்குநர்கள் மற்றும் உள்ள கலைஞர்கள் எல்லாம் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசும்பொழுது மக்களை தான் இவங்க குறை சொல்றாங்க ஒரு வகையில். அதாவது சினிமாக்காரன் வந்து தியேட்டருக்காரன் பிஸ்னஸ்க்காக பண்றானா, மக்களை வந்து ஒரு மாஸ் ஹீரோ வச்சு அவர் பண்ணலையா? ஏன் இந்த அம்மா நல்லா இல்லையா? இல்லை அதில் நடிச்சவங்க யாரும் நல்லா இல்லையா? ஒரு திரைப்படம் என்பது நடிகனுக்காக திரைப்படமா இல்லை திரைப்படத்திற்காக ஒரு நடிகனா? உளவியல் சார்ந்து ஏற்கனவே எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் எல்லாம் உளவியல் சார்ந்து இங்க ஒரு ரசனையை அப்படிதான் நமக்கு பழக்கப்படுத்தி வச்சிருக்காங்க. எப்படின்னா, இந்த அழகர் சாமி குதிரை என்ற திரைப்படத்துல நடிச்ச அந்த கதாநாயகனை பார்க்கும்போது எப்படி சொல்றாங்கன்னா, இவெல்லாம் ஒரு மூஞ்சின்னு சொல்லிட்டு நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு உளவியலை இங்கே பார்வையாளர்களுக்கும் அங்க வருகிற திரைப்படம் பார்க்க வருகின்ற பார்வையாளர்களுக்கு யார் உருவாக்கினார்கள்? இயக்குநர்கள் தானே உருவாக்கினீர்கள். கதையமைப்பு ஏற்படுத்தியவர்கள் தானே நீங்கள்லாம். அந்த மாதிரி வடநாட்டு பெண்கள், வெள்ளத்தோல், இந்த மாதிரி ஆட்கள் மட்டும்தானே ஒரு ரசிக மனப்பான்மை உளவியல் ரீதியாக உண்டாக்குனீங்க. ஏன் இங்கே இருக்கிற மக்களை வச்சு படம் எடுங்க? ஏன் ட்ரை ஸ்கின்னு ஒரு டார்க் ஸ்கின்னு ஒரு கருப்பான ஒரு பெண்ணை வச்சு படம் எடுக்கிறது வந்து நீங்கள் ரசிக்க மாட்டான். அப்போ மக்களை குறை சொல்கிறான், அவன் ரசிக்க மாட்டான், அதனால தான் நாங்கள் வெள்ளத்தோல் இருக்கிற பொண்ணுங்களை எடுத்துன்னு வந்து காட்டுறோம்னு சொல்லிட்டு. ஏன் கருமை அழகு இல்லையா? கருமை ஒப்பனை போடு, அழகாக தான் இருப்பா. நீங்க ரசனையை நீங்க அந்த மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்து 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 உளவியல் ரீதியான ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட் ஆக்கி வச்சுட்டு மக்கள் மேல குறை சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் கருப்பா இருக்கிற ஒரு ஒரு யதார்த்தம் எப்படி இங்க சமூகத்தில் இருக்கிற யதார்த்தங்கள் தானே சினிமாவில் பிரதிபலிக்கணும்.
இன்னைக்கு வந்து திரைப்படம் தான் சமூகம் வந்து பிரதிபலிக்க கூடாது, சினிமா வந்து சமூகத்துல பிரதிபலிக்க கூடாது, சமூகத்தை வந்து சினிமா வந்து பிரதிபலிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு சோசியல் சேஞ்சை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வந்து இன்னைக்கு சினிமா துறைக்கு இருக்குது. அதாவது ஒரு டார்க் ஸ்கின் இருக்கிற பெண்ணை வச்சு நான் அந்த ஒரு தாக்கம் எங்களுக்கும் இருக்குது. ஏன்னா சாதி ரீதியான வேறுபாடுகளாக இருக்கட்டும், வர்க்க ரீதியான வேறுபாடுகளாக இருக்கட்டும், பெண்ணடிமைத்தனமான வேறுபாடுகள் இருக்கட்டும், இவை எல்லாத்தையும் கடந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இங்கே நிலவுது. அது நிறத்தின் அடிப்படையான ஒடுக்குமுறை இங்கே நிறைய இருக்குது. ஸோ அதுதான் வந்து திரைப்படங்கள் வாயிலாகவும் வெளிப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நான் கருமை குறித்துலாம் கூட ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அது நான் மிக அதாவது அந்த கவிதையை வந்து இங்கே பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இயக்குநர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு உளவியல் மக்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் ஒரு படத்தை எடுத்து எடுத்து காட்டி சமூக யதார்த்தங்கள், மக்கள் இப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு யதார்த்தத்தை காட்டுங்க, மக்கள் தானாக ரசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரசிய மனப்பான்மை நீங்கள் தான் அவங்களுக்கு உருவாக்கி வச்சிங்க. அவங்களுக்கு வந்து அவங்க கரெக்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு கருமை பற்றி ஒரு கவிதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டாண்டு காலமாய் வெயிலிலும் மழையிலும் உழைத்து உழைத்து ஓடாய் போனவர்கள், அவர்களின் வம்ச வழியாம் எங்களின் நிறம் கருமை என்று நான் பெருமையாய் சொல்லுவேன். அருமை அன்னையின் கருப்பை இருட்டில் அரிதாய் எனக்கு அறிமுகமானது. விழிமலர் திறக்கும் முன் இமைகளுக்குள்ளே இரண்டர கலந்த அழகிய கருமை. சூரிய தாயிடம் சுக பிரசவமான பூமி தேயும் ஆதியில் கருமையே. காணல் நீராம் வான வில்லின் ஏழு வண்ணங்களை எட்டி பிடித்து அலசி பார்த்தால் அங்கே மிஞ்சுவதும் வெறுமையாய் கருமை. எத்தனை நிறங்கள் எப்படி சிரித்தாலும் கதிரவன் ஒளியில் கழுவிடும் முன்னர் மூலக்கூறாய் முகிழ்ந்தது கருமை. ஒளியினை விளக்கி உற்று பார்த்தால் உலகை ஆள்வதே இருட்டு நிறம்தான், கருப்பு நிறம்தான். அண்டம் முழுவதும் ஆராய்ந்து பார்த்தும் உலகை புரட்டி தேடி பார்த்தும் உலகின் முதல் நிறமாய் வெல்வது கருமையே. கிளர்ச்சியின் அடையாளம், எழுச்சியின் வெளிப்பாடு அனைத்தும் கருமையே. கருமைக்கான உரிமை போரே உலகத்தின் வரலாறு. இருப்பினும் கருமை மீதான ஒடுக்குமுறைகள் ஒவ்வொரு விதமாய் இப்புவியில். அறிவியல் மேம்பட்ட மேலை நாட்டிலும் கருப்பன் நுழைந்தால் கல்வி சாலைகள் கருகி போகுமாம், தொடர் வண்டிகளும் தீந்து போகுமாம். எருமைகளும் பன்றிகளும் நடந்த தெருக்களில் கருப்பு சூத்திரன் நடந்தால் தீட்டு, பஞ்சமன் பார்த்தாலே தீட்டு. இது இந்திய நாட்டின் இருண்ட இனவெறி. வெள்ளை தோல் போர்த்திய கருத்த உள்ளங்களின் களவழி காவியங்கள், நிறவரி நாட்டியங்கள். நிறப்புரிகை இருக்கலாம் அறிவியல் பாடத்தில், அது தலை காட்டலாமோ மானுட நேயத்தில். நியாயங்கள் எட்டும் தொலைவில்தான், ஆனாலும் எட்டுவதே இல்லை கருமைக்கு மட்டும். இனிய உலகில் எழுந்த மானுடமே, தீந்து போன கருமையை தீண்டாமை என்கின்ற தீயால் மேலும் தீத்து விடாதீர்கள். கருமைக்கும் தெரியும் வெடி மருந்தும் கருப்பு என்று.
கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக கதாநாயகனுக்காக திரைப்படம். இங்க சொன்னாங்க மாஸ் ஹீரோ. தீபா அவர்கள் குறிப்பிடும் போது அழகாக சொன்னார். அதாவது மாஸ் ஹீரோவை வச்சு மாஸ் ஹீரோவுக்கான ஒரு கதை அமைப்பை வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இவர் அந்த மீரா கதிரவன் அவர்கள் அவருடைய திரைப்படத்துல பொருத்தி இருக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் சரியா அழகா பொருந்தி இருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரமும், அதாவது அந்த அப்பாவா வர்றவர், அந்த பெண்ணு, அந்த நாய்க்குட்டியை தேடி அலையும் போது அங்கே சந்திக்கிற மனிதர்கள், அந்த ரிக்ஷா ஓட்டுற ஒரு ஓட்டுநர், அப்புறமா அந்த மிகப்பெரிய ஒரு பணக்காரர் வீட்டு பையனாக வர்ற அந்த கதாபாத்திரம், அவர் விரும்புகிற அந்த பொண்ணு, அந்த கிறிஸ்டினான்ற ஒரு பொண்ணோட கதாபாத்திரம் இன்னும் நினைவுலேயே இருக்கு. இங்கே குறிப்பிடும் பொழுது கூட தீபா அவர்கள் சொல்லும் பொழுது ஏன் அவங்க ஒரு யதார்த்தத்தை அப்படியே காட்டியிருக்காங்க, அதை அப்படியே உள்வாங்கிக்கோங்க. அந்த பெண்ணு குடிக்கிறா, குடிக்கும்போது அவர் ஒருத்தர் ஒரு அப்போஸ் பண்ணார், இங்கே அமர்ந்துட்டு இருக்காரு. ஏன் ஒரு பெண்ணை வந்து நீங்கள் கருத்தியல் சார்ந்து பாருங்க, அந்த பெண்ணோட அந்த அந்த மானுடத்தால் அந்த பெண் அங்கே உயர்ந்திருக்க. ஒரு பணக்காரனுக்கு ஒரு சாமானியன் அனுபவிக்கக்கூடிய சராசரி பிரச்சனை, அது ஒரு நாள் வாழ்க்கையை அவ உணர்த்திக்கிறார், அது ஏன் அவங்களுக்கு உயர்வா தெரியல? மாறா அந்த பொண்ணு பிரா போட்டுனுக்குறா, ஜட்டி போட்டுனுக்குறா, அவ வந்து என்ன போட்டு வச்சுனுக்குறா, அவ குடிக்கிறாளா இல்லையா, அதெல்லாம் ஏன் பாக்குறீங்க? அதை விட உயர்ந்த மானுடம் அந்த பெண்ணுகிட்ட இருக்குது, அதை பாருங்க. ஒரு பெண்ணை எந்த ஒரு விமர்சனமாக இருந்தாலும் கருத்தியல் சார்ந்துதான் அவளை அணுக வேண்டுமே ஒழிய, அவ என்ன போட்டு வச்சுன்னு இருக்கா, லிப்ஸ்டிக் போட்டுன்னு இருக்காளா, அவ என்ன ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கா, அந்த மாதிரி கருத்து, அந்த மாதிரி எல்லாம் ஒரு பெண்ணை அணுகுவது என்பது மிகப்பெரிய ஒரு நவீன, அதாவது இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், அடுப்பூதும் பெண்களாகவும், நகை மாட்டுகின்ற ஸ்டாண்டுகளாகவும், பிள்ளை பெறுகின்ற கருவிகளாகவும், படுக்கை அறை பதவிகளாகவும் பெண்களை பாவித்து வந்த காலகட்டம்லாம் மாறிவிட்டது. நானும் கூட தான் மேடையில பேசியிருக்கேன், மாறலைங்க. பெண் அடிமைத்தனம் வந்து வடிவங்கள் வெவ்வேறு வகையில மாறிக்கொண்டே வருகிறது. தன்ஷிகா அவர்கள் கூட இந்த படம் சம்பந்தப்பட்ட வகத்து டி ராஜேந்திரன் அவர்கள் பேசிய அந்த காணொலியெல்லாம் பார்த்தேன் நான். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம்? அவர் ஒரு 4 படத்தை ஒரு இயக்குனராக இருந்தா ஒரு பெண்ணை எப்படி வேணாலும் பேசிடலாமா? நீ கபாலி படத்துல நடிச்சுனாலே நீ உனக்கு திமிரா அப்படின்லாம் எப்படி பேசிட முடியும்? மன்னிக்கணும் மீரா கதிரவன் தோழர் அவர்களே, உங்கள் நிகழ்ச்சியில் வந்து நான் தாக்கி பேசணும். ஒரு பெண்ணா என்னுடைய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். மிகப்பெரிய கண்டனத்திற்கு உட்பட்ட ஒரு செயல் அது. பெண்ணடிமைத்தனம்லாம் இல்லை இன்னைக்கு. அதாவது ஒரு பெண்ணு வந்து ஆடை சுதந்திரத்தில் வச்சுக்கிறதுல ஆடை சுதந்திரம் கிடையாது. நகர வீதிகளில் நாகரிகம் என எண்ணி அரைகுறை ஆடைகளோடு உலா வரும் ஓர் இருவரால் பெண்கள் சுதந்திரமே உச்சத்தில் உள்ளதாக உணரும் ஆணாதிக்க சமூகமே மறுப்பாயா? தாலி என்கின்ற வேலைக்கு கூலி இல்லா வேலைக்காரியாய் வாழும் பல பெண்களின் நிலையை மறுப்பாயா? படுக்கை அறையில் நசுக்கி எறியப்படும் துண்டு பீடிகளைப் போல் பெண்மையும் இங்கே தூக்கி எறியப்படுவதை எல்லா சாமிகளும் பெண்களுக்கான சமத்துவ கதவை சாத்தி தானே வைத்துள்ளது. ஏ ஆணாதிக்க சமூகமே, திருமணம் என்கின்ற சந்தையில் பேரம் பேசி விலை போவது எங்களின் பெண்மை அல்ல, உங்களின் ஆண்மைதான் என்பதை என்று உணரப் போகிறீர்கள் என்று ஒரு கவிதை.
தன்ஷிகா அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் வந்து மிக, அதாவது அவர் நடித்த எல்லா படங்களையும் பார்த்துருக்கேன் நான். எல்லா படங்களையும் அதோட கதாபாத்திரத்தில் அவர் ஒரு போல்டான ஒரு பெண்ணா, ரொம்ப அழகாக அந்த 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 தைரியமான ஒரு பெண்ணாக வந்துருவாங்க. இன்னொன்று ஜெயம் ரவி கூட நடித்தாங்களே ஒரு படம், அது நினைவில்லை எனக்கு. பேராண்மை திரைப்படத்தில் அவங்க ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் அந்த கபாலியில் அவங்க ஹேர் ஸ்டைல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி வெட்டிக்கணும்னு ஆசை நம்மளுக்கு, என் மூஞ்சிக்கு அது செட் ஆகாது. அதனால ரொம்ப நல்லா அழகான ஒரு சிறந்த ஒரு கதாநாயகி. இப்போ தான் நயன்தாராவை வச்சு படம் எடுத்தாங்க. ஒரு நல்ல நடிகை சூஸ் பண்ணணும், லேடி சூப்பர் ஸ்டாரை சூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி படம் எடுக்கணும் அப்படின்னு ஏன் ஒரு வர்த்தக நோக்கோடு மட்டும் பார்க்குறீங்க? இந்த கருணாநிதி எழுதின அது மாதிரி பை பையாய் பணம் வைத்து பொய் பொய்யாய் பேசினாலும் மெய் மெய்யாய் ஆகுதடா தாண்டவ கோணே, காசு முட்டா பயல்கள் எல்லாம் முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோணே, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணேன்ற மாதிரி காசு துட்டு வர்த்தக நோக்கோடே கண்ணா இருக்கிறாங்க. சரி, இந்த மாதிரியான கலைஞர்கள், நேர்மையான கலைஞர்கள், நல்ல படங்களை எடுக்கக்கூடிய படைப்பாளிகள் தோல்வியை தழுறாங்க. ஸோ அது குறித்து மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் எல்லாம் இங்கே நல்லபடியாக விவாதிச்சாங்க. இது மாதிரி நிகழ்வுகள் இப்போ வாசக சாலையாக இருக்கட்டும், தமிழ் முதல்வன் தோழர் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த திரைப்பட கழகம் மற்றும் சினிமா துறை, இந்த துறையாக இருக்கட்டும், கழகம் மற்றும் கழகமாக இருக்கட்டும், ஒரு திரைப்படத்தை இந்த சமூகம் சார்ந்து எடுக்கின்ற திரைப்படங்களை முன்னாடியே ஒரு ஷோ வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் நீங்கள் காட்டும் பட்சத்தில் வந்து அந்த திரைப்படத்தை இன்னைக்கு நிறைய சோஷியல் நெட்வொர்க் அப்படி ஊடக பலமே இல்லாத இந்த சமுதாயத்துக்கு எங்களுக்கெல்லாம் ஊடக பலமே இல்லை, எங்கள் பிரச்சனைகளை எவனும் பேச மாட்டான். அதாவது நல்லா அந்த அந்த படத்தில் எடுத்திருக்காரு, அது வந்து நிறைய பேர் பிடிக்காதுன்றாங்க. கோட்ஸ் பணக்காரனுக்கு பிடிக்காதுங்க. ஏன்னா அவன் அந்த பிரச்சனையை அவன் அனுபவிக்கல. ஒவ்வொரு ஏழ்மையில் அனுபவிக்கிற ஒரு ஒரு எளிய மக்களுக்கு, கடைகோடியில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த படம் பிடிக்கும். ஏன்னா உளவியல் ரீதியாக இந்த நாட்டில் வாழறதுக்கே பயமா இருக்குதுங்க. மிகவும் ஆபத்தான பாதுகாப்பற்ற சாதிய சமூக சூழல்ல தான் நாமெல்லாம் வாழ்ந்துன்னு இருக்கோம். அவனுக்கு மிகப்பெரிய அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு சும்மா நடந்து போனாவே என்னெல்லாம் நடக்கும்னு தெரியாது. பொய் கேஸ்ல எல்லாம் பிடிச்சிட்டு போறான், எதையோ பிடிச்சிட்டு எளிய மக்களை வந்து ஒரு இப்போ கண்ணகி நகர் பகுதியெல்லாம் எடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற தோழர்கள்லாம் சொல்றாங்க, சும்மா ஒரு 16 வயசு பையனை கூப்பிட்டு பெட்டி கேஸில் வந்து ஒரு கையெழுத்து போட்டு போயிடுவாடா அப்படின்னு அவனும் ஜாலியாக வந்து எனக்கு தெரிஞ்ச போலீஸ்காரர் கூப்பிட்டாரு, போட்டு வந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டான். அது அவன் வாழ்வு எந்த வகையில் பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அந்த அளவுக்கு இந்த அதாவது ஜனநாயகத்தின் அனைத்து தூண்களும் கைவிட்ட நிலையில ஒருத்தன் ஓடுறான், ஓடினே இருக்கான், ஓடி ஓடி அவன் பொழைக்கல செத்து போறான் அந்த படத்துல. அந்த மாதிரி தான் ராம்குமார் என்ற இளைஞனுக்கு கூட அப்படிதான் நடந்தது. ஏதோ ஒரு கொலை வழக்குல, யாரோ பண்ண கொலை வழக்குல அவனை சிக்க வச்சு கொன்னுடுச்சு காவல்துறை. ஜனநாயகத்தின் அனைத்து தூண்களும் காவல்துறை, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் எல்லாமே மீடியா. அந்த படத்துல மீடியாவின் அறத்தை கூட அவர் சாடி இருக்கிறாரு. எப்படின்னா அந்த வானொலி வந்து அந்த அரசியல்வாதிகள் வந்து பேசி தன்மையப்படுத்துறாங்க. இந்த ஷோவை நிப்பாட்டு, அந்த அவன் சம்பந்தமான காட்சிகளை நீங்க இதை பேச வேணாம். அந்த முத்துக்குமரன் பத்தி அந்த பிரச்சனையை வந்து அந்த ரேடியோ மிர்ச்சின்னு நினைக்கிறேன் அந்த படத்துல வர்ற காட்சி, விழித்திரு படத்துல வர்ற காட்சி, அதுல வந்து அந்த ஷோவை நிறுத்துறாங்க. அதை வந்து இந்த ஊடக அறத்தை வந்து அதுல சாடி இருக்கிறாரு அவரு. அதுக்கு துணை போயிடுறாங்க. அப்புறமா அந்த தனி மனிதர், அவங்க தனி மனிதர்களுக்கு இருக்கிற நல்ல உள்ளங்கள்னால அவன் வந்து வழிகாட்டப்படுறான். வழிகாட்டப்பட்டு ஓடி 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 கடைசியில் இறந்தே போயிடுறான். இது வந்து எளிய மக்கள் வந்து உளவியல் ரீதியா, நானே இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல நான்லாம் யோசிப்பேன், நம்ம ஒரு சின்ன தவறு பண்ணால் அது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு. ஸோ அந்த படத்தை பற்றிலாம் அதிகமாக அந்த எளிய மக்களின் பிரச்சனைகளை பற்றி பேசுகின்ற இத்தகைய இயக்குநர்களை வந்து நாம் பாராட்ட வேண்டும். அத்தகைய இயக்குநர்கள் பொருளியல் சார்ந்து தோல்வியை தழுவக்கூடாது. அதற்காக நாம் பெரிதும் துணை நிற்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேரம் கருதி சீக்கிரம் முடிச்சிட்டேன். முதல்ல ஒரு கூப்பிட்டார் பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன்.